மக்களே, நம்ம கடலூர்லேருந்து பெங்களூர் யாராவது ட்ரெயினில் போகலான்னு இருக்கீங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து நீங்கள் போகலாம். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக டெய்லி போகக்கூடிய வண்டி தாங்க. இந்த வண்டி ரெகுலராக டெய்லி வரும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா காரைக்காலில் இருந்து வர்ற வண்டிங்க. காலையில் காரைக்காலில் 4:50க்கு எடுத்தாங்கன்னா அப்படியே நம்ம ஊர் வழியாக பார்த்திங்கன்னா நீங்கள் சிதம்பரத்தில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஏறலாம். அதுக்கப்புறம் பரங்கிப்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:10க்கு வரும். நீங்கள் கடலூரில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 9 மணிங்க, கடலூர் போர்ட்டு ஜங்ஷனில். அதுக்கப்புறம் இந்த வண்டி குறிஞ்சிப்பாடியில் காலையில் 9:30 மணிக்கு நீங்கள் ஏறலாம். வடலூரில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 9:40க்கு ஏறலாம். நெய்வேலியில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 9:50க்கு ஏறலாம். ஊத்தங்கல் மங்கலத்தில் அங்கே ஏற போகிறீங்கன்னா காலையில் 9:55க்கு ஏறலாம். விருதாச்சலத்தில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 10:45க்கு ஏறலாம். ஆக மொத்தம் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்க்காரங்க எல்லாருமே காலையிலே ஏறக்கூடிய வண்டி தாங்க இந்த வண்டி. இந்த வண்டி சேலம், தருமபுரி, ஒசூர் வழியாக நம்மளை பெங்களூருக்கு நைட்டு 9:30 மணிக்கு கொண்டு போய்விடும். ஆனால் இந்த வண்டியோட ட்ராவலிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். யாராவது கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் ட்ரெயினில் போக போகிறோம், ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ட்ரெயினில் போங்க. காஸ்ட் கம்மியாக இருக்கும், ஆனால் ட்ராவலிங் அவர் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ரெகுலராக வருங்க இந்த வண்டி, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரெயின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 16530 SMVT Bangalore express. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் போவாட்டாலும் நம்ம ஊருக்காரங்க யாராவது போவாங்க. வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க.